Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோவேல் 2வது அதிகாரம் 21வது வசனம். பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியம். கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த வசனம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டவர் சொல்றதுக்கு முன்னாடியே பயப்படாதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. கர்த்தரை நீங்க நம்புறீங்கன்னாக்கா பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு ஒரு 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 உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குதுன்னாக்கா நீங்க பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. மகிழ்ந்து களிக்கூறுன்னு ஆண்டவர் சொல்றாருல, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராம். அவர் செஞ்சா யாரும் தடுக்க முடியாது. அவர் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த வசனம், இந்த வாக்குத்தத்தம் இந்த நாளில நம்ம வைத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கொடுத்த நீர் வாக்குத்தத்தத்துக்காக நன்றி ராஜா. பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாங்க உங்களை நம்புறோம் ஆண்டவரே, உங்களை விசுவாசிக்கிறோம்ப்பா. யாரெல்லாம் போராட்டத்துல, கஷ்டத்துல, துன்பத்துல, துயரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, எல்லாரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு. ஒரு லாஸ்ட் சான்ஸ் நீங்க கொடுப்பீங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, அந்த லாஸ்ட் சான்ஸ் கூட அது நாங்க உங்களை தான் நம்புற சான்ஸா இருக்கணும்ப்பா. ஆண்டவரே, உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா, இயேசுவின் நாமத்தினால. அப்பா, போராட்டத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளில அவங்கள மகிழ்ந்து களிக்கூற செய்வீராக இயேசு சுவாமி. அதே மாதிரி அப்பா, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, வேலைக்கு போகிறவங்களுக்காக, தங்களுடைய பிசினஸை துவங்குறவங்களுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி ஒரு ஒருத்தருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த பயத்தோடு அவங்க போய் கொண்டிருக்கிறார்களோ அந்த பயத்தெல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே கர்த்தர் காரியங்கள் மாறுதலாய் அமைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசப்பா, உங்களுடைய கிருபை அவங்களோடு கூட இருக்கட்டும். முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அதே மாதிரி முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, அவங்களுக்கு போதுமானவராய் இருங்க இயேசு சுவாமி. அவங்களை நீர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியில இருக்கிறவங்களுக்காக, வியாதி படுக்கையில வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, ஆண்டவரே எல்லாரும் கைவிட்டப்பட சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்காக கர்த்தரால பெரிய காரியங்களை செய்ய முடியும், நீ பயப்படாதே ஆண்டவரே. அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆண்டவரே பயமுத்துற ரிப்போர்ட்டா இருந்தா கூட எல்லாத்தையும் மாத்தி போடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, உங்களை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்குமே ஆண்டவரே நீர் எதையாவது ஒரு அற்புதத்தை கண்டிப்பா இந்த நாளில செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் ஆண்டவரே. நாங்க நம்புறோம்ப்பா, நாங்க நம்புறோம் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். அதே மாதிரி ஆண்டவரே தனிமையில இருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி, குடும்பங்களுக்காக பெரியவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை அவங்களை பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க கூட இருந்து அவங்களை வழி நடத்துங்க இயேசப்பா. இயேசு சுவாமி, எல்லாரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஆண்டவரே, இயேசு சுவாமி, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீ சமீபமா இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. நாங்க விசுவாசிக்கிறோம் இயேசு சுவாமி. எங்க எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருப்பீர் ஐயா. இந்த பயங்கரமான உலகத்துல ஆண்டவரே எங்க கூட நீங்க இருப்பீங்க, பெரிய காரியங்களை செய்வீங்க ஆண்டவரே. உங்களுடைய கரத்துல எல்லாரையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். ரட்சிப்பு என்ற பாத்திரம் ஒவ்வொருத்தட்டையும் போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. விசுவாசத்தோடு நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த நாளை நாங்கள் ஆண்டவரே துவங்குகிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், பயப்படாதீங்க. தயவு செய்து எல்லாருமே சந்தோஷமா போங்க, ஜெபத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. God bless you all. Have a blessed day.